ஃபேமிலி ஃபேமிலியில் நான்கு நபர்கள் இருக்காங்க, நாலு பேருக்குமே இந்த பூஞ்சை தொற்று இருக்குது. ஸோ எப்படின்னா ஹாஸ்டலில் இருக்கிறவங்களுக்கோ இல்லை வெளியில் ஸ்டே பண்ணியிருக்காங்க, இந்த பூஞ்சை தொற்று இருக்கக்கூடிய ஆடைகள், அவர் அந்த நபர்களோட ஆடைகளை நீங்கள் யூஸ் பண்ணுறீங்க, ட்ரெஸ் வந்து சேஞ்ச் பண்ணுறது, இன்னர்வியர் கூட நிறைய பேர் சேஞ்ச் பண்ணி போடுறீங்க. அந்த மாதிரி பண்ணுறதுனால ரொம்ப ஈஸியாக இந்த இன்ஃபெக்ஷன், ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் உங்களுக்கு ஸ்ப்ரெட் ஆக ஆரம்பிக்குது. சரிங்க, இந்த ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் வந்தால் எப்படி இருக்கும்? நார்மலாக இந்த டீனியா, கேண்டிடா அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, பேசிக்காக இந்த ரிங் வார்ம் அப்படின்னு சொல்லுவோம், படர் தாமரை. தாங்க முடியாத எரிச்சலுங்க, சொல்லவே முடியாது. ஒரு நிமிஷம் கூட கை நம்மளால அமைதியாக வச்சுட்டே உட்கார முடியாது, ரொம்ப அரிப்பு இருக்கும். ஸோ சருமம் முழுவதும் உங்களுக்கு அரிப்பு ஏற்பட்டு, நம்ம அரிப்பு ஏற்பட்டு சொரிஞ்சு அதிகமாக அந்த இடங்கள்ல ரத்த கசிவு ஏற்படும். ஸோ இது வந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டே இருக்கும்னு சொல்லலாம். பெரும்பாலும் இது பாடியில் எங்கே இருக்குன்னா, ஸோ அண்டர் ஆர்ம்ஸில், அக்கிள் பகுதிகளில், அதுக்கப்புறம் அண்டர் பிரெஸ்ட், பெண்கள் நிறைய பேருக்கு இது அண்டர் பிரெஸ்டில் இருக்கும், மார்பகத்துக்கு கீழேயோ, கொஞ்சம் ஒபிசிட்டி, உடல் பருமன் அதிகமாக இருந்தால் சொல்லவே வேண்டாம், அதிகமான நமக்கு வந்து வியர்வைப்பட்டு இன்னுமே இது வந்து இன்ஃபெக்ஷன் ஆக ஆரம்பிச்சிடும். ஸ்டார்டிங்கில் இது வந்து லைட்டாக ஒரு தேமல் மாதிரி வருங்க, அதுக்கப்புறம் அப்படியே ஸ்ப்ரெட் ஆகுது, லைட் பிங்க் கலரில் உங்களுக்கு அப்படியே ஸ்ப்ரெட் ஆகும். அரிப்பு அதிகமாகிட்டே இருக்கும். கை வச்சு சொரிய சொரிய இன்னும் சிவந்த நிறத்தில் மாற ஆரம்பிச்சு வியர்வைப்பட்டு நம்மளால் தாங்க முடியாத அரிப்பு, இதுலேருந்து ஒரு பேட் ஸ்மெல் வர ஆரம்பிச்சிரும். அதுக்கப்புறம் தொடை பகுதிகளில் இந்த மாதிரி ஃபங்கல் இன்ஃபெக்ஷன் வருது. இது இதோடு நிற்கிறது கிடையாது, நகங்கள்லேயும் உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்துது.